இன்றைய நாளிலே நாம் தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத பகுதி 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். தேவன் நம்மேல் வைத்திருக்கிற அன்பை நாம் அறிந்து விசுவாசிக்கிறோம். தேவன் அன்பாகவே இருக்கிறார். அன்பில் நிலைத்திருக்கிறவன் தேவனில் நிலைத்திருக்கிறான், தேவனும் அவனில் நிலைத்திருக்கிறார். சோதர பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலே நாம் பார்க்கிறோம் தேவனுடைய அன்பை குறித்து நாம் இங்கே பார்க்கிறோம். வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது 1 யோவான் 4ஆம் அதிகாரத்திலே தேவன் அன்பாகவே இருக்கிறாராம். ஸ்தோத்திரம். தேவன் அன்புள்ள தேவன். அவருடைய அன்பை பரிமாறிக்கொள்ளும்படியாக ஸ்தோத்திரம் தேவன் பார்க்கிறோம் வேதத்திலே தேவ தூதர்களை உருவாக்கி தேவனை ஆராதிக்கும்படியாக ஸ்தோத்திரம் தேவ தூதர்களை கர்த்தர் உருவாக்கினார், தேவனை ஆராதிக்கும்படியாக, அன்பு செலுத்தும்படியாக. ஆனால் விழுந்து தேவ தூதர்கள் விழுந்து போனார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். பின்பு பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவர் ஒன்றாய் இருக்கிறோம் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அன்பாகவே இருக்கிறார் என்று சொல்லி. அருமையான தேவ பிள்ளைகளே, தேவன் என்றைக்கும் அன்புள்ளவர். அவர் அன்பை பரிமாறிக்கொள்ள சுதர் ஏக்கமுள்ளவராய் இருந்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இதற்காக தான் பின்பதாக பிதா குமாரனில் அன்பாயிருந்தார், பரிசுத்தாவியில் அன்பாயிருந்தார், மூவரும் ஒருவராய் இருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அதுக்கு அடுத்தபடியாக நாம் பார்க்கிறோம், இவர் என் நேசகுமாரன், இவரில் நான் பிரியமா இருக்கிறேன் சொல்லி ஸ்தோத்திரம் குமாரனிலே அன்பு செலுத்தினார் என்று சொல்லி. அதுக்கப்புறமா ஸ்தோத்திரம் நாம் பார்க்கிறோம், தேவன் தன்னுடைய அன்பை பகிர்ந்து கொள்ள வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதியாகமத்திலே நாம் பார்க்கிறோம், நமது சாயலாக நமது ரூபத்தின்படி ஒரு மனுஷனை சிருஷ்டிப்போமாக என்று சொல்லி வேதத்திலே நாம் பார்க்கிறோம். ஆதியாகம புத்தகத்திலே தேவன் தன்னுடைய அன்பை பரிமாறிக்கொள்ள அடுத்த கட்டமாக மனிதர்களாகிய நம்மை தேவன் சோதரம் உருவாக்குகிறார். அல்லேலூயா. தேவன் அவருடைய அன்பை பகிர்ந்து கொள்ளும்படியாக, அன்புள்ள தேவன் சோதரம் அவருடைய அன்பை பகிர்ந்து கொள்ள அந்த இடத்தை நிரப்பும்படியாக மனிதர்களாகிய நம்மை ஆதாம் ஏவாளை கர்த்தர் சிருஷ்டிக்கிறதை நாம் பார்க்கிறோம். வேதத்தில் நாம் பார்க்கிறோம், அன்பை பரிமாறிக்கொள்ள தேவன் மனிதனை படைத்தார். ஆதாம் ஏவாளை தேவன் நேசித்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். தேவன் சாயங்கால வேளையிலே நாம் பார்க்கிறோம், ஆதாம் ஏவாளோடு கூட அந்த ஏதேன் தோட்டத்திலே உலாவி பேசுவார் என்று சொல்லி. ஆனால் மனிதர்கள் சோத்திரம் நாம் பார்க்கிறோம், இன்னைக்கும் தேவன் நம்ம மீது அன்புள்ள தேவனாகவே இருக்கிறார். தேவன் நம்மை நேசிக்கிறவராய் அன்புக்காக சோதரன் நம்ம மீது அன்பு காட்ட மாட்டார்களா, என்னுடைய அன்பை புரிந்து கொள்ள மாட்டார்களா என்று சொல்லி தேவன் இன்றைக்கும் ஏக்கமுள்ளவர்களாய் இருக்கிறார். இன்னைக்கு பார்க்கிறோம், ஆதாமை தேடி தேவன் வந்தார். தேவன் ஆதாமை தேடி வந்து அவனோடு கூட ஸ்தோத்திரம் பேசும்படியாக, உறவு கொள்ளும்படியாக, ஐக்கியம் கொள்ளும்படியாக வரும்போது அங்கே ஆதாம் மரத்துக்கு பின்பதாக ஒளிந்து கொண்டிருந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். அதற்கு காரணம் தேவனுடைய வார்த்தையை மீறி பாவம் செய்தது நிமித்தமாய், தேவனுடைய வார்த்தையை மீறி தேவன் செய்யக்கூடாது என்று சொன்ன அந்த காரியத்திலே சோதர செய்தது நிமித்தமாய் ஏவாள் மூலமாய் இந்த பாவம் வந்ததை நாம் பார்க்கிறோம். அந்த பாவத்தின் மூலமாய் நாம் பார்க்கிறோம் சோதரம், ரெண்டு பேரும் ஒளிந்து கொண்டிருந்தார்கள் என்று சொல்லி. ஆனால் தேவன் அவர்களை தேடி வந்தார். ஆதாமே, ஆதாமே, எங்கு இருக்கிறாய் என்று சொல்லி வேதத்திலே நாம் பார்க்கிறோம். தேவ சாயலாக கர்த்தர் நம்மை படைத்தார். அவருடைய சாயலாக வேதம் சொல்லப்பட்டிருக்கு, நமது சாயலாக நமது ரூபத்தின்படி ஒரு மனிதனை சிருஷ்டிப்போமாக என்று சொல்லி தேவன் அவருடைய சாயலாகவே மனிதனை படைத்து அவருடைய அன்பை பகிர்ந்து கொள்ளும்படியாக சோதரம், அவருடைய அன்பை வெளிக்காட்டும்படியாக மனிதனை படைத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆனால் மனிதர்கள் சில தந்திரத்து நிமித்தமாய் தேவனுடைய சாயலை விட்டு பாவ சாயலுக்கு போகிற அந்த சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். தேவ சாயலை விட்டு விலகும் போதுதான் தேவனுக்கு பயந்து மரத்துக்கு பின்பதாக ஒளிந்து கொண்டிருக்கிற சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். பிரியமான தேவ பிள்ளைகளே, வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது ஸ்தோத்திரம். எசேக்கியேல் 16ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கலாம். எசேக்கியேல் 16ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே சில வசனங்களை நாம் வாசிக்கலாம். எசேக்கியேல் 16ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம்,
நான் உன் அருகே கடந்து
நான் உன் அருகே கடந்து போன போது உன்னை பார்த்தேன்,
உன்னை பார்த்தேன், இதோ உன் காலம் பருவகாலமாயிருந்தது.
அப்போது என் வஸ்திரத்தை உன்மேல் விரித்து உன் நிர்வாணத்தை மூடி உனக்கு ஆணையிட்டு கொடுத்து
உன்னோடு உடன்படிக்கை பண்ணினேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார்.
இவ்விதமாய் நீ என்னுடையவனானாய் என்று சொல்லி வேதம் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. இந்த சம்பவத்தை நாம் பார்க்கிறோம். ஸ்தோத்திரம். தேவ சமூகத்திலே ஸ்தோத்திரம், தேவ சமூகத்தை விட்டு விலகி நிர்வாணியாய் இருக்கிறேன் என்று சொல்லி ஒளிந்து கொண்டிருந்த ஆதாமை தேடி வந்தார். ஆதாமை தேடி வந்தது மாத்திரமல்ல, அவனுக்கு ஒரு தோளுடைய உண்டாக்கி ஸ்தோத்திரம் நிரந்தரமாய் அவருடைய பாவத்தை மூட ஆண்டவர் அன்புள்ள தேவனாயிருந்தார். தேவன் ஸ்தோத்திரம், மனிதன் பாவம் செய்த போது உன்னுடைய பாவத்தை கர்த்தர் மூடினார். இதுதான் அன்புள்ள தேவன். நாம் பார்க்கிறோம், தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்று சொல்லி வேதத்திலே பார்க்கிறோம். பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் இதை போல எத்தனையோ தடவை விழுந்து எழும்பலாம். எத்தனையோ தடவை தேவ சாயலை விட்டு, தேவனுடைய சமூகத்தை விட்டு, தேவனுடைய அன்பை விட்டு நம்ம வெளியில போகலாம். ஆனாலும் தேவன் நம் மீது அன்புள்ளவராகவே இருக்கிறார். அதான் நம்ம பார்க்கிறோம் யோவான்ல, தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்று சொல்லி. அல்லேலூயா. நம்ம எவ்வளவுதான் பாவம் செய்தாலும், தேவ சமூகத்தை விட்டு விலகி போனாலும், அவருடைய அன்புக்குள்ள அவருடைய நம்முடைய பாவத்தை எல்லாம் மூடி ஸ்தோத்திரம் நம்ம பரிசுத்தப்படுத்தி மீண்டும் அவருடைய பிள்ளையா நம்ம ஏற்றுக்கொள்கிறார். வேதத்துல நாம் பார்க்கிறோம், 99 ஆடுகள், 100 ஆடுகள்ல ஒரு ஆடு காணாம போனா 99 ஆடை விட்டுட்டு அந்த மேய்ப்பன் அந்த ஒரு ஆட்டுக்காக ஸ்தோத்திரம் தேடி போய் அதை எடுத்து தோள் மீது தூக்கி கொண்டு வருவாராம். ஆடு காணாமல் போனா 99 ஆடை விட்டுட்டு ஒரு ஆடு காணாமல் போகிற தான் தூக்கிட்டு வருவார் என்று சொல்லி பார்க்கிறோம். காணாமல் போன ஆடு. ஆனா அதே தேவ சமூகத்தில் நாம் பார்க்கிறோம், அந்த லூக்கா அதிகாரத்திலே இளைய மகன் காணாமல் போன போது, இளைய மகன் காணாமல் போன போது தன் தகப்பன் தேடி போகவில்லை, மகன்தான் தேடி வந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த ரெண்டு சம்பவம் நமக்கு எதை வெளிப்படுத்துது என்று சொன்னால், நம்ம ரட்சிப்புக்குள்ள வரும்போது நம்ம ஆடுகளாக மேய்ப்பனுக்கு பின்னாடி போகிற ஆடுகளாய் நாம் இருக்கிறோம். ஆடுகளாய் சத்தியத்தில் இப்பதான் வளர்ந்து கொண்டு வரும்போது ஒருவேளை நம்ம பின்மாற்றத்துக்குள்ள போனா மேய்ப்பன் நம்மை தேடி வந்து நம்மை கண்டுபிடிப்பார். ஆனா சத்தியத்துல வளர்ந்து சத்தியத்தின்படி நடந்து சத்தியத்தை நாம் மேய்ந்து கொண்டு அவருடைய வார்த்தையை கீழ்ப்படிஞ்சு ஆண்டுடைய பிள்ளையா நாம் மாறும்போது, பிரியமான தேவ பிள்ளைகளை, வேதம் சொல்லப்பட்டிருக்கு, இளையகுமாரன் தன் தகப்பனை தேடி ஓடி வந்தார் என்று சொல்லி இருந்த குறைகள் எல்லாம் நினைச்சு, அந்த வருத்தத்தை எல்லாம் நினைச்சு ஏக்கத்தோடு கூட தன் தகப்பன் வீட்டுல பூர்த்தியான சாப்பாடு இருக்குன்னு சொல்லி தகப்பன் வீட்டுக்கு இளையகுமாரன் தேடி வந்தார் என்று சொல்லி சொல்லி பார்க்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகள், இன்னைக்கு நம்ம நினைக்கிறோம், சில நேரங்கள்ல பாவத்துல விழுந்துட்டோம், தேவன் என்னை தூக்கணும் தூக்கணும்னு சொல்லி பிள்ளைகளாய் மாறினதுக்கு பின்பதாக ஆண்டுடைய பிள்ளைகளாய் இருக்கும்போது கட்டாயமா நம்ம தான் திரும்ப ஆண்டுடைய அன்புக்குள்ள நம்ம கடந்து போகணும். அந்த தகப்பனுடைய இருதயம் இன்னைக்கும் ஏங்கி கொண்டிருக்கிறது, என்னுடைய பிள்ளை திரும்பவும் வரமாட்டானா, என்னுடைய அன்புக்குள்ள வரமாட்டானான்னு சொல்லி கர்த்தர் ஏங்கி கொண்டிருக்கிறார். இன்னைக்கும் தேவன் அன்புள்ளவராகவே இருக்கு. நம்ம எவ்வளவுதான் பின்மாற்றத்துல போனாலும், தேவனுடைய அன்பை விட்டு விலகி போனாலும் கர்த்தர் நம்மை தேடிக் கொண்டிருக்கிறார். அவர் அன்பு கூறும்படியாக தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்று சொல்லி வேதத்திலே நாம் பார்க்கிறோம். பிரியமான தேவ பிள்ளைகளே, ஸ்தோத்திரம். அங்கே மனிதன் விழுந்த போது ஸ்தோத்திரம், ஆண்டவர் அங்க வந்து தூக்கி எடுக்கிறத பார்க்கிறோம். பாவத்தை மன்னிக்கிறார், ஸ்தோத்திரம், அவனை தேடி வருகிறார், அவனுடைய நிர்வாணத்தை மூடுகிறார், திரும்பவும் அவனுடைய பிள்ளையாய் மாற்றுகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆனா அதுக்கு முன்பதாக பிசாசு விழுந்த போது, பிசாசு விழுந்த போன போது ஸ்தோத்திரம் நாம் பார்க்கிறோம், ஒரு நாளும் பிசாச தூக்கி எடுக்கல. அல்லேலூயா, அல்லேலூயா. நான் பார்க்கிற பிசாசு என்ன பண்ணல, தூக்கி எடுக்கல. ஆனா பிசாசு யோசிச்சிருப்பான் இந்த நேரத்துல. பிசாசு என்ன யோசிச்சிருப்பான்னா, நம்ம விழுந்து போன போது ஸ்தோத்திரம், நம்ம விழுந்து போன போது ஆண்டவர் என்ன தூக்கலையே, ஆனா இந்த மனிதர்கள் விழுந்து போன போது இவர்கள் தூக்குறாங்களே என்று சொல்லி அந்த பிசாசே ஆச்சரியப்பட்டிருப்பான். அதுதான் தேவன் மனிதன் மீது கொண்ட ஒரு உண்மையான அன்பு. தனது சாயலாக தனது ரூபத்தின்படி படைத்தவர், அவருடைய சாயலை கொடுத்தார், அவருடைய ஜீவ சுவாசத்தை நமக்குள்ளே ஊதினார் என்று சொல்லி பார்க்கிறோம். அதனாலதான் தேவன் மனிதன் மீது அவ்வளவு அளவு கடந்த அன்பை வைத்திருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு நாம் அந்த அன்பை உணர்ந்து கொள்ளாம இன்னைக்கு உலக மாயைகளுக்காக, உலக ஆசைகளுக்காக உலகத்துல நம்ம எங்கெல்லாமோ அன்பு காட்டிட்டு இருக்கிறோம். ஆனா நம் மீது அன்பு காட்ட ஒரு தேவன் உண்டு. அல்லேலூயா. நம் மீது ஒரு அன்பு காட்ட ஒரு தேவன் உண்டு, நம்மை நேசிக்க ஒரு தேவன் உண்டு.
ஹல்லேலூயா. நம்மீது அன்பு காட்ட நம்மை நேசிக்க ஒரு தேவன் உண்டு என்று சொல்லி இந்த நாளிலே நாம் பார்க்கிறோம். ஸ்தோத்திரம். விசேஷமா இந்த நாளிலே நம்ம சில வசனங்களை நாம் வாசித்து தொடர்ந்து நாம் பார்க்கலாம். ஹல்லேலூயா. தொடர்ந்து நாம் பார்க்கலாம். அந்த வேதத்திலே பார்ப்போம். ரோமர் 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே, ரோமர் 5:5 வசனத்திலே வாசிக்கலாம். ரோமர் 5:5
மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில்.
தேவ அன்பு நம்முடைய இருதயங்களிலே ஊற்றப்பட்டிருக்கிறது. பிரியமான தேவ பிள்ளைகளே, நாம் வாசித்தது போல, நாம் இதுவரைக்கும் கவனித்தது போல, பிதாவாகிய தேவன் தன்னுடைய அன்பை பரிமாறிக்கொள்ள மனிதனை உருவாக்கினார் என்று சொல்லி பார்க்கிறோம். மனிதனை படைத்து அந்த மனிதனோடு கூட ஸ்தோத்திரம் அன்பு கொள்ள அவர் ஏதேன் தோட்டத்துக்கு இறங்கி வந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். பின்பதாக ஸ்தோத்திரம் தொடர்ந்து நாம் பார்க்கும்போது இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தும் போது தேவன் மேகஸ்தம்பமாய் இறங்கி வந்து ஜனங்களோடு கூட உறவுள்ளவராய் இருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அவருடைய அன்பிலே, அவருடைய உறவிலே நாம் பலப்பட வேண்டும். அதற்கு ஜனங்களோடு கூட தேவன் தன்னுடைய உறவை, அன்பை வெளிக்காட்டினார். பார்க்கிறோம், மேகஸ்தம்பமாய் இறங்கி வந்து ஜனங்களோடு கூட தொடர்புள்ளவராய் இருந்தார். அக்னி ஸ்தம்பமாய் வந்தார். பகலிலே மேகஸ்தம்பம், இரவிலே அக்னி ஸ்தம்பமாய் வந்ததை நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து மனிதனோடு கூட தேவன் உறவாட கிருபாசனத்துக்குள்ளே, கிருபாசன பெட்டிக்குள்ளே, மகா பரிசுத்த ஸ்தலத்திலே ஜனங்களோடு கூட தொடர்பு கொள்ள அவர் மகா பரிசுத்த ஸ்தலத்திலே இறங்கி வந்து ஜனங்களோடு கூட தொடர்பு கொள்ள ஆசீர்வதிக்க இறங்கி வந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அதுக்கு பின்பதாக இன்னும் கொஞ்சம் சோதர வேதத்திலே நாம் பார்க்கிறோம், இன்னும் கொஞ்சம் தேவன் இறங்கி வந்து சோதரம் வேதம் சொல்லப்பட்டிருக்கிற இந்த வார்த்தை மாம்சமாகி நமக்குள்ளே வாசம் பண்ணும்படியாக சோதரன் இந்த பூமிக்கு மனிதனாக இறங்கி வந்தார் என்று சொல்லி வேதத்திலே பார்க்கிறோம். மனிதனாக இறங்கி வந்தார். இதுதான் தேவனுடைய அன்பு. அடுத்த கட்டமாக மனிதனோடு கூட உறவு கொள்ள மனிதனாய் இறங்கி வந்தார் என்று சொல்லி அவர் பூமியில வாழ்ந்த நாட்கள் எல்லாம் அவர் அன்புள்ளவராகவே அநேகரை வியாதிஸ்தரை சுகப்படுத்துகிறவராக, அநேக ஸ்தோத்திரம் பாவிகளை தேடி போய் அன்புள்ள தேவனாய் இருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். பின்பதாக அவர் வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது, தன்னுடைய ஜீவனையே கொடுத்தது நிமித்தமாய் அவர் எவ்வளவாய் அன்பு கூர்ந்தார் என்று சொல்லி அவருடைய ஜீவனையே வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது, தன்னுடைய சிநேகிதனுக்காக ஜீவனை கொடுக்கிற அன்பை காட்டிலும் பெரிதான அன்பு இந்த உலகத்திலே இல்லை என்று சொல்லி. பிரியமான தேவ பிள்ளைகளே, குமாரன் மூலமாய் தேவனுடைய முழுமையான அன்பை ஜீவனை கொடுத்து ஸ்தோத்திரம் பிதா மகனை அனுப்பினார். குமாரன் தன்னுடைய ஜீவனை கொடுத்து அவருடைய அன்பை நமக்கு வெளிப்படுத்தினார். இன்னுமாய் கூட வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது ஸ்தோத்திரம், அவர் பரலோகத்திற்கு செல்லும் போது நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடமாட்டேன், தேற்றர வாளனை நாங்கள் என்ன பண்ணுவேன் உங்களுக்கு அனுப்புவேன் என்று சொல்லி, பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்தில் அனுப்புவேன், அவர் என்றென்றைக்கும் உங்களோடு கூட இருக்கும்படியாக உங்களுக்குள்ளே வாசம் செய்வார் என்று சொல்லி.
அதான் நாம் பார்த்த ரோமர்ல 5:5 பரிசுத்த ஆவின் மூலமாய் தேவ அன்பு நம்முடைய இருதயத்துக்குள்ள ஊற்றப்பட்டது. பாருங்க, தேவன் தொடர்ந்து நம் மீது அன்புள்ளவராகவே இருக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அதுக்கு இன்னும் கொஞ்சம் மேல வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது, சோத்திரம், நீங்கள் தான் தேவன் தங்குகிற ஆலயம் என்று சொல்லி. நம்மோடு கூட இருந்த தேவன் நமக்கு உள்ள வாசம் செய்ய ஆண்டவர் விரும்புகிறார். அன்பு நம்மோடு கூட இடைபடும்படியாக, நமக்குள்ளே வாசம் செய்யும்படியாக அந்த அன்பு தேவன் நம்மை நெருக்குகிறார், அவரோடு கூட இணைக்கிறார். அவருடைய சரீரமாய் மாற்றி, அவருடைய ஆலயமாய் நம்முடைய சரீரத்தை மாற்றி நம்மோடு கூட தேவன் அன்புள்ளவராகவே இருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். அதான் வேதத்திலே பார்க்கிறோம், ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் தேவன் அவனை கெடுப்பார் என்று சொல்லி. பிரியமான தேவ பிள்ளைகளே, அப்ப தேவன் வாசம் செய்கிற ஒரு ஆலயம் நம்முடைய ஆலயம். அதற்கு அன்புள்ளவராக தேவன் இந்த மனிதர்களை அன்புள்ளவர்களாக நம்மோடு கூட அன்பு கொள்ளும்படியாக தேவன் ஏக்கத்தோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். சில வேதத்துல நம்ம சில சோதரன் தேவனுக்கு கீழ்ப்படியாமல் தேவனுடைய அன்பை புரிந்து கொள்ளாமல் நடந்து கொண்ட ஜனங்களை குறித்து நாம் பார்த்து, வேத வசனங்களை பார்த்து இன்னைக்கு நம்மை ஒப்பு கொடுக்க போகிறோம். நாம் எப்படிப்பட்ட அன்பை தேவனுக்கு நாம் செலுத்தி கொண்டிருக்கிறோம், நம்முடைய வாழ்க்கையில எப்படி தேவனுடைய அன்பை புரிந்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி வாசிப்போம். யோசியா புத்தகத்திலே 11ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் 9ஆம் வசனத்திலே, ஓசியா 11:8, என் இருதயம் எனக்குள்ளே குழம்புகிறது என்று சொல்லி. ஏன் அப்படி சொல்றாருன்னா, நான் உன்னை எப்படி கைவிடுவேன், நான் உன்னை எப்படி ஒப்பு கொடுப்பேன், நான் என்னுடைய சாயலை உங்களுக்கு கொடுத்து, என்னுடைய அன்பை கொடுத்து, உன்னுடைய பாவத்தெல்லாம் மூடு விழும்போதெல்லாம் உங்களை தூக்கி எடுத்து என் மகனை அனுப்பி ஜீவனை கொடுத்து உங்களுடைய ஆலயமா மாத்தினே, நான் உங்களை எப்படி ஒப்பு கொடுப்பேன், எப்படி நான் உங்களை அதமாக்குவேன், எப்படி நான் கைவிடுவேன் அப்படி சொல்லி.